அனைத்து அம்சங்களையும் தீர்ப்பு வழங்குவதற்கு உச்ச நீதிமன்றம் ஜனவரி பத்தாம் தேதி தேதி பிடிக்கப்பட்டிருக்கிறது நீதி அரசே நாங்கள் அத்தனை அம்சங்களையும் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்க எரிசோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதை நாங்கள் ஜெயக்குமார் வந்து முன்னாள் ஜெயக்குமார் வந்துட்டு பதில் கூறியிருக்க என்ன உங்களோட கருத்து

தனிக்க ஆரம்பிக்க மாட்டோம் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு கோட்பாடுகளுக்கு இலக்குக்கு தமிழக மக்களும் கட்சியினுடைய அனைத்திலேயே அண்ணாத தொண்டர்களும் முழுமையாக ஆதரிக்கிற சூழல் உருவாகிறது கழகம் வந்து பிரிந்திருக்கிற சூழலில் இருக்கிறது கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி பெற முடியும் என்பதனை நாங்கள் இந்த யுத்தத்திற்கு பிரச்சாரத்திற்கு செல்ல வரை சொல்லிக் கொண்டிருந்தோம் ஆனால் காய்க்கு

அம்மாவ காலமாக உருவாக வேண்டும் இந்த இயக்கம் வந்து தொண்டர்களுக்கான இயக்கமாக தலைவர்கள் உருவாக்கினார்கள் ஏழை எளிய மக்கள் நல்வாழ்வு பெற இந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும் அதனால்தான் ஐம்பது ஆண்டு காலம்

தீர்ப்பு நிமாக எங்களுக்கு கொடுத்துருக்க வேசிய மாத்தலாம் துண்ட மாத்தலாம் கொடிய மாத்தலாம் அப்படியே தற்காலிக தீர்ப்பாக அமைத்திருக்கிறது ஆனால் எங்க உடம்பில் இருக்கிற ரத்தத்தை யாராலும் எதுவும் தீர்ப்பு மாற்ற முடியாது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலையும் நீங்க சார்ந்த அணி அதாவது நீங்க சார்ந்த கூட்டணி இது வந்து இந்திய அரசினை யார் தலைமை தாங்கி தேர்தல் இந்த தேர்தல் வந்து இந்த நாட்டுடைய தேசிய கட்சிகள் தான் நாட்டை ஆள முடியும் என்ற ஒரு சூழ்நிலை நம்முடைய இந்தியாவில் ஏற்கிறது தேசிய கட்சிகளாக இரண்டு முறை வென்று பத்தாண்டு ஒரு சிறப்பான ஆட்சி மாண்பு பாரத பிரதமர் நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்கு நிறைய திட்டங்கள் தந்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடியான் நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதன் குளியின் அடிப்படையில் நாங்கள் ஆவருக்கு ஆளுநர் எழுதியிருக்கின்றோம்

பல கூட்டங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் சக்திகள் அனைத்து அண்ணா கூடிய சக்திகள் அனைவரும் ஒன்று சேரலாம் ஒன்று சேர்ந்தால்தான் கழகம் வெற்றி அடைந்தது அதற்காகத்தான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நானும் வேட்பாளர்கள் வேட்பாளர் இருக்க திரு அண்ணாமலை சார் அவர்கள் அவருக்கு நிறுவனங்கள் தொடர வேண்டும் இது கொண்டு பேட்டாக இருப்பதனால் வெற்றி வாய்ப்பு அவருக்கு அவருக்குன நிறைய இருந்துச்சுன்னா உங்களுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று எங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறது அவ்வளவுதான் பெரிய ஒரு தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா வந்து நேரடியாக வந்து பார்த்து சொல்லுவாங்க நாக நாகியும் சொன்ன அறுபத்தி ஆறாவது வரை அரசு ஈரோடு மாவட்டத்தில் நாகம் போக்குவரத்து அது யாருடைய தோல்வி திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட தோல்வி அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மாணவ அம்மாவர்கள் சேமிப்பு தன்னக்கோதியாக தேர்தல் இருந்தபோது ஐந்து சட்டமன்ற தொகுதிகளே அங்கு வழங்கிய தொகுதி

சட்டத்துக்கு வந்து கட்டு அவரோட மருத்துவன் பேர்லாம் கையில போட்டேன் அவர் தானே எம்பி சொல்லி அழைச்சி விட்டாரு எடப்பாடி பழனிசாமி வீட்டில தான் மீட்டிங் நடந்துச்சு இப்ப எது வேணாலும் பேசாலும் பேசுறாரு நிலைமைக்கு தவற மாதிரி நிலைமைக்கு தகுந்த மாதிரி இப்ப பேசுறாரு அந்த மாதிரி பேச்சுவார்த்தை எங்க வீட்டில எந்த காலத்துல வந்ததில்லை வாயில சொல்றது நம்ப